கோவையில் ஸ்டார்ட் அப் தமிழ்நாடு ஆதரவு பெற்ற ஃபின்டெக் நிறுவனம் இளைஞர்களின் புதுமை கண்டுபிடிப்புகளை ஊக்குவிக்கும் வகையில் ஃபின்டெக் ஹேக்கத்தான் 2025 எனும் தலைப்பில் ஹேக்கத்தான் போட்டிகளை நடத்துகின்றது. PNKF start up நிறுவனம் தமிழ்நாட்டின் ஆதரவுடன் இணைந்து ஃபின்டெக் ஹேக்கத்தான் 2025 எனும் போட்டிகளை நடத்தி வருகின்றது. இப்போட்டிகள் கோவை தமிழ்நாடு வேளாண்மை கல்லூரியில் உயிரி தொழில்நுட்ப சிறப்பு மையத்தில் நடைபெற்று வருகிறது. இது மாநிலம் முழுவதும் நிதி, கண்டுபிடிப்பு மற்றும் நிதி சார்ந்த உள்ளடக்கத்தை வளர்க்க வழிவகை செய்கிறது. ஆகஸ்ட் 1ஆம் தேதி தொடங்கப்பட்ட இப்போட்டிகள் ஆகஸ்ட் 20ஆம் தேதி வரை நடைபெறுகின்றது. இதில் சிறந்த ஸ்டார்ட் அப்கள் என 10 ஸ்டார்ட் அப்களை தேர்வு செய்து செப்டம்பர் மாதம் அதனை அறிவித்து சிறந்ததாக தேர்வு செய்யப்பட்ட ஸ்டார்ட் அப்களை நினைவாக்கும் வகையில் வங்கிகளின் உதவியுடன் சுமார் 25 லட்சம் ரூபாய் மதிப்பிலான பங்களிப்புகளை வழங்க உள்ளனர். இதுகுறித்த செய்தியாளர்கள் சந்திப்பு கோவை தமிழ்நாடு வேளாண்மை கல்லூரியில் நடைபெற்றது. அப்பொழுது செய்தியாளர்களிடம் பேசிய PNKF நிறுவனர் அபிலாஷ் சந்திரன் கூறியதாவது: PNKF நிறுவனம் நிதி தொழில்நுட்ப ஹேக்கத்தான் 2025 எனும் போட்டிகளை நடத்தி வருகின்றது. இதில் மாணவர்கள், ஆரம்பகட்ட நிறுவனர்கள், நிதி தொழில்நுட்ப ஆர்வலர்கள் மற்றும் இளம் டெவலப்பர்கள் உள்பட பல பிரிவுகளில் ஆர்வமுள்ள தொழில் முனைவோர்களை ஊக்குவிக்கவும் அவர்களின் கண்டுபிடிப்புகளுக்கு செயல்முறை வழிகாட்டவும் இந்த ஹேக்கத்தான் போட்டிகள் நடைபெறுகின்றதாக தெரிவித்தார். மேலும் இந்த ஹேக்கத்தான் போட்டிகள் மூலமாக இளம் தொழில் முனைவோர்களுக்கு தொழில்துறை வழிகாட்டுதலுக்கான அதிநவீன உள்கட்டமைப்பை வழங்குகின்றதாகவும் சிறந்த கண்டுபிடிப்புகளுக்கு 25 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள பங்களிப்பை இந்நிறுவனம் வழங்க உள்ளதாகவும் தெரிவித்தார். இதன் மூலம் தமிழகத்தில் உள்ள இளம் தொழில் முனைவோர்கள் தங்களது திறன்களை வெளிப்படுத்தவும் அதனை செயல்முறைப்படுத்தவும் இப்போட்டிகள் உதவ உள்ளதாக கூறினார். இந்த செய்தியாளர்கள் சந்திப்பின் பொழுது தமிழ்நாடு ஸ்டார்ட் அப் கூடுதல் இயக்குநர் டாக்டர் ஜினு பாலா ஜெயக்குமார், தமிழ்நாடு ஸ்டார்ட் அப் திட்ட தலைவர் காயத்ரி, தமிழ்நாடு ஸ்டார்ட் அப் திட்ட அசோசியேட் ராஜசேகர், தலைமை இணக்க அதிகாரி நிம்மிஜான், தலைமை தயாரிப்பு அதிகாரி தீபிகா நாகராஜன், பவித்ரா தேவி மற்றும் வசந்த் கிருஷ்ணா உள்பட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.